சில பேர் வந்து இந்த puppet show செய்வாங்க, பார்த்துருக்கீங்களா? இப்போ இதுல ஒரு பொம்மையை போட்டுட்டு இந்த பொம்மை கதைக்கிற மாதிரியே இவர்கள் கதைப்பார்கள். இவர்கள் சொண்டை மூடிட்டு கதைப்பாங்க. இப்ப சின்ன பிள்ளைகள் எல்லாம் என்ன நினைப்பாங்க? ஐயோ பொம்மை கதைக்குதுன்னு தான் நினைப்பாங்க. ஆனா பெற்றோருக்கு தெரியும் யார் கதைக்கிறதுன்னு. அது பொம்மை கதைக்கல, அந்த பொம்மைய கையில வச்சிருக்கிறவர் தான் பேசுறார் என்பது தெரியும். இப்ப நாங்க சின்ன பிள்ளைகளா இருக்கும் பொழுது நாங்க என்ன யோசிக்கிறது? ஐயையோ தொப்பியா வந்துட்டான், ஐயையோ Sanballat வந்துட்டான், ஐயையோ செல்வமண்ணா வந்துட்டாரு, ஐயையோ வசந்தன் அண்ணா வந்துட்டாரு என்று நாங்க அவர்களோட சண்டைக்கு போவோம். ஆனா நாங்க பெற்றோர்கள் ஆவிக்குரிய முதிர்ச்சி வரும் பொழுது எங்களுக்கு தெரியும், இது எனக்கும் இவருக்கும், எனக்கும் சகோதரனுக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் ஜனத்துக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் சத்துருவுக்கும் தான் பிரச்சனை. அதனால என்னுடைய ஆயுதம் ஆவிக்குரிய ஆயுதமாகிய ஜெபமாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப எங்களோட எதிராக வருகிற ஐயையோ தொப்பியா வாரான், ஐயையோ Sanballat வாரான்னு நீங்க அவர்களுக்கு எதிர்த்து போகாதீங்க, அவர்களோட சண்டை பிடிக்க போகாதீங்க, நீங்க ஜெபத்துக்கு போங்க. ஏனென்றால் ஜெபம் தான் இங்கே ஆவிக்குரிய ஆயுதமாக இருக்கின்றது. அவர்கள் ஒன்று கூடி எதிரிகள் வருகிறார்களா, நாங்கள் ஒன்று கூடி தேவனிடத்திலே எங்களை சமர்ப்பிக்க வேண்டியவர்களா இருக்கு. ஆண்டவரை நோக்கி ஜெபித்த பொழுது அங்கே ஆண்டவர் ஒரு விடுதலையை கொடுப்பார்.